கன்னியா ராசி, கன்னியா லக்னம், காலபுருஷனுக்கு ஆறாவது வீடு. இது ஒரு நில ராசியை சம்பந்தப்படக்கூடிய வீடு. பொதுவாக உழைப்புக்கு பெயர் போன ராசி. இந்த ராசியில பிறந்தாவே நீங்க தைரியமா எழுதி சொல்லிடலாங்க, எப்படியோ வாழ்க்கையில உழைச்சு முண்டி அடிச்சு முன்னுக்கு வந்துருவாரு. நீங்க கஷ்டப்படாதீங்க, நீங்க கவலைப்படாதீங்க, உங்களோட கஷ்டமான காலம் ரொம்ப கம்மியானது தான். ஏன் அப்படிங்கும்போது இந்த ராசிக்கு 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனே இந்த ராசியில வந்து பலம் பெறுறாரு. அப்ப பொதுவாகவே தாய் உள்ளம் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக தான் இருக்கும். ஆனா வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. இந்த கடகம் மாதிரி இந்த கன்னியா ராசி எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுவாங்க. யாருக்கு தான் ஹெல்ப் பண்ணல அப்படின்னு சொல்லவே முடியாது. எந்த ஒரு விஷயங்களுமே மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ராசி, போராடி ஜெயிக்கக்கூடிய ராசி. ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், புதன் இங்க மூலத்திரிகோணம் பலம் பெறாரு. காலபுருஷனுக்கு அது ஆறாவது வீடா இருக்கிறதுனால கடன் வாங்கியே நான் வாழ்க்கையை ஃபுல்லா வந்து ஓட்டிட்டு வந்திருக்கேன். அந்த கடன்னால எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அந்த கடன் என்னுடைய வாழ்க்கையை உயர்த்துச்சு. ஒரு கடன் வாங்கி ஒரு வீடு வாங்கினேன், கடன் வாங்கி ஒரு இடம் வாங்கினேன், கடன் வாங்கி நகை வாங்கினேன், எல்லாமே கடன்ல வாங்கினேன். ஆனா இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன். இந்த மாதிரி எல்லாம் ஸ்டேட்மெண்ட் எந்த ராசிலேருந்து அதிகமா வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கன்னியை தான். ஆனா இன்னைக்கு அந்த கடன் வந்து மதிப்பு ரொம்பவே தெரியாம அதிகமா வாங்கிட்டு நான் போட்ட பிளான் வந்து நடக்கவே இல்லை, திடீர்னு மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பிரச்சனைகள் இந்த கன்னியா ராசிக்கு போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட வந்து வாழ்க்கையில ஜம்முன்னு வாழணும்னு நினைச்சு ஓடிட்டே இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. ஆனா எந்த ஒரு ஹோப்புமே கிடைக்கவே மாட்டேங்குது. அப்படியே ஸ்டக்காகி ஒரு கூட்ட தண்ணியில நிக்கிற மாதிரி, இதுக்கப்புறம் வெளியே வந்துருச்சு வருவேனா வரமாட்டேனா அப்படிங்கிற மாதிரி இல்லாம இந்த காலம் போன போக்குல அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கிறேங்க. இன்னைக்கெல்லாம் கேதுங்க, ராசிக்கு 12ல கேது, முத்தி கிடைச்சா போதும், மோட்சம் கிடைச்சா போதும், நம்ம இப்ப என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு 40, 45, 50, இந்த 38 இந்த காம்பினேஷனுக்கே இன்னைக்கெல்லாம் இந்த மாதிரி தோண ஆரம்பிச்சிச்சா அப்படின்னா எஸ், தோண ஆரம்பிச்சிச்சு. நம்ம சொல்லணும்னா 35லயே வந்து இந்த மாதிரி ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது போகும்போது நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற எண்ணங்கள் ரொம்ப அதிகம் இருக்கும். எல்லாத்தையுமே விரக்தி தன்மையா பார்க்கக்கூடிய திங்கிங்கும் ரொம்பவே அதிகமா இருக்கும். என்ன சொன்னாலுமே, எவ்வளோ பெரிய விஷயங்கள் சொன்னாலுமே அவ்வளவுதானங்க விடுங்க அப்படிங்கிற மாதிரி. பெருசா வந்து ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க, அதுல ஒரு குரோத் வந்திருக்கு, ஒரு வளர்ச்சி இருக்கு, அதுல இவ்வளவு பணம் லாபம் வந்தாலும் பரவாயில்லைங்க பண்ணிட்டு போகுது. ஏன்னா முன்ன கொடுத்த வலி அந்த மாதிரி, அந்த வலியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கேது இன்னைக்கு என்ன பணம் கொடுத்தாலும் சரி, என்ன பொருளாதாரம் கொடுத்தாலும் சரி, பரவாயில்ல இருந்துட்டு போகுது ஒரு ஓரமா அப்படின்னு சொல்ற மாதிரி தான் நிறைய பலன்கள் நடந்துட்டு இருக்கு. நல்லவன் அப்படின்னு சொல்லலாம் கன்னியை. ஆனா இன்னைக்கு பொருளாதாரத்துல எல்லாருக்கும் உதவி பண்ணிட்டு ஓரமா நிக்கிறது இன்னைக்கு எல்லாராலையுமே ஒதுக்கப்பட்ட ராசின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கண்ட சனி பாடா படுத்துது. சனீஸ்வர பகவான் ஏழுல திக்பலம், யாரு பிடிக்குதோ அவங்க தான் வந்து பாம்பு மாதிரி கொத்திட்டு போறாங்க. யாரு வந்து பரவாயில்ல காம்ப்ரமைஸ் பண்ணலாம், இன்னைக்கு பேசி சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு இருந்தோமா, அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா சீரக்கூடிய பாம்பாக வந்து கொத்திட்டு போறாங்க. எப்பவுமே சனி, ராகு, கேது இந்த 3 பேருமே ஒரே மாதிரி தான் செயல்படுவாங்க. ஆனா இந்த கன்னியா ராசிக்கு சனீஸ்வர பகவான் ஒரு யோகாதிபதி. இன்னைக்கு கண்ட சனின்னு சொன்னாலுமே திக்பலத்துல இருக்காரு. திக்பலத்துல இருக்கும்போது என்ன ராசியை பாக்குறாரு, 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பாக்குறாரு.
உனக்கு அவ்வளோ சீக்கிரம் ஒன்று கிடைச்சிருமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன நெருக்கடியை கொடுக்குறாரு. இன்னைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எவன் நல்லவன் யாரு கெட்டவன் சொல்லி பழகாம தெரியாம பழகிட்டு பல விஷயங்களை பாதிப்படைஞ்சிருக்கீங்க. இன்னைக்கு வாழ்க்கையில உங்களுக்கு என்ன நடந்ததோ யார்கிட்டயும் சொல்லாம ஒரு ஒரு விஷயங்களும் டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க. கன்னி எப்பவுமே வந்து கண் பார்க்கக்கூடிய வேலையை கை செஞ்சிடும். ஒரு விஷயத்த வந்து 10 வருஷம் 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க ஒரு வேலை செய்யறவங்கள கன்னி அசால்ட்டாக அந்த வேலையை செஞ்சுட்டு போயிடும். இன்னைக்கு பல லாங்குவேஜ் தெரிஞ்சும் சிம்பிளா இருந்தாலுமே பரவாயில்ல, எந்த ஒரு வேலை கிடைச்சாலும் பரவாயில்லன்னு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இந்த கன்னிக்கு வந்துருச்சு. இதுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் காரணம் இல்லைங்க, ஏதோ ஒரு சூழ்நிலையில் நாங்கள் மாட்டிட்டோம், எங்களை இதுலேருந்து மீண்டு வெளியே கொண்டு வர முடியுமா? அந்த கண்ட சனி தான் எங்களை பாடாப்படுத்து. ராசி சனி பார்த்தார். சனி பார்க்கும்போது என்னங்க டெய்லி அந்த வேலையை நினச்சி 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 கஷ்டப்பட வைப்பார். இது எத்தனை நாளைக்கு இருக்க போகுது அப்படின்னு பேசாமல் வெளியே போய் நம்ம பழச்சிக்கலாமா, ஊரை விட்டு ஓடிடலாமா, இவங்க பக்கத்தில் ஆகாது. கேது ஒரு பக்கம் 12ல, சனீஸ்வர பகவான் ராசிக்கு 7ல, இத்தனை நாளாக குரு தொந்தரவு கொடுத்துட்டு இருந்த குரு 10ல தொழில் ஸ்தானத்துல. இந்த கன்னியா லக்னத்திற்கு ஓகே சுமாரான கிரகம்னு சொல்லலாம். குரு சூப்பரான கிரகம்னு சொல்ல முடியாது. கன்னியா லக்னத்துக்கு பாதகாதிபதியா வராரு. பாதகத்தை ஸ்தானத்துல இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, இதுக்கு மேல எந்த ஒரு பாதிப்புமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த குருவோடைய அதிசார பெயர்ச்சி இந்த கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னத்திற்கு எப்படி இருக்க போகுது? முதல் 11ஆம் இடத்துக்கு போய் உச்சமாறாரு. இதனால என்ன ஒரு வளர்ச்சியா இல்லை ஒரு வீழ்ச்சியா, அங்க இருக்கக்கூடிய கிரகங்களுடைய நிலைமை என்ன? அதே போல தன்னுடைய திரிகோண வீட்டுக்கு, அதாவது மீன ராசிக்கு திரிகோண வீட்டுக்கான கடகத்துக்கு பெயர்ச்சி அடைஞ்சு உச்சம் அடைஞ்சு தன்னுடைய 9ஆம் பார்வையாக சனியை பார்க்க போறாரு. இந்த மாதிரி பல காம்பினேஷன் வந்து பாத்தீங்கன்னா நடக்குது. பொதுவாக சனி தனியா 7ஆம் பார்வையாக ராசியை பார்க்கிறாரு. இனி வரக்கூடிய காலத்துல குரு பார்த்த கோச்சார குரு பார்த்த சனி உங்க ராசியை பார்க்க போறாரு. இந்த மாதிரி நிறைய கொலாபரேஷன் அப்படிங்கிறது இந்த கன்னியா ராசிக்கு இருக்கு. என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு? நல்லதோ கெட்டதோ, ஆனா எங்களால எல்லாத்தையும் ஏத்துக்கக்கூடிய மனநிலைக்கு இன்னைக்கு நாங்க வந்துட்டோம். கிட்டத்தட்ட இன்னைக்கு கல்யாணத்துக்கெல்லாம் ரொம்ப போராடிட்டு இருக்கீங்க. அதுவுமே காதல் திருமணத்திற்கு நடக்குமா நடக்காதா, 5ஆம் அதிபதி 7ல இருக்காரு, வக்ரமா இருக்காரு, நிறைய விஷயங்கள் இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா சூரியன் ராசியில இருந்து 7ஆம் பார்வையாக பாக்குறாரு. இந்த பக்கம் அப்பாவோடைய தொந்தரவு, இந்த பக்கம் மாமனாருடைய தொந்தரவுன்னு திருமண வாழ்க்கையிலயும் சரி நிறைய கசப்புகளை கொண்டு போயிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு பிஸ்னஸ் எல்லாம் கன்னிக்கு பொறுத்த வரையும் ஒண்ணு இருக்கா அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு வெளியே சொல்ல முடியாம வெளியும் தன்னுடைய விஷயத்தை பொதுவா வந்து பாத்தீங்கன்னா மிதுனமும் சரி கன்னியும் சரி புதனுடைய ராசிகள் யாருக்குமே எதையுமே வெளியே தெரியப்படுத்தாது. நல்லா சம்பாரிச்சாலும் தெரியப்படுத்தாது, எவ்வளோ கடன் ஆனாலும் தெரியப்படுத்த மாட்டாங்க. தன்னுடைய மனைவிக்கே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு ரொம்பவே சீக்ரெட்டா ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள். ஏதாவது பணம் வந்துச்சு, பெரிய அளவுக்கு பணம் வந்துச்சு, ஒரு பொருளாதாரத்துல ஒரு அளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா இன்னைக்கு கொஞ்சம் பணம் வந்துச்சு, அப்படிங்கிற இந்த சின்ன வார்த்தையை மட்டும்தான் சொல்லுவாங்களே தவிர்த்து ஃபுல்லா என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி ஷேர் பண்ணதுனாலேயே பல விஷயங்கள் மாட்டிட்டாங்க. பொருளாதாரத்துல இவ்வளவு கடன் ஏற்பட்டிருக்குன்னு இவங்க சம்சாரத்துக்கிட்ட சொல்லும் போது அதையே வச்சே பல பிரச்சனைகள். தன்னுடைய நண்பர்கள்கிட்ட சொன்னாலுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க புரிஞ்சுக்காம இவருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை உடனே, ஓ உனக்கு இவ்வளவு கடன் ஆயிடுச்சா, அப்ப நீங்க முடிஞ்சு போயிருவீங்களா, அப்ப என்னோட பணத்தை கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்லாம ஆதரவு தரம் தேடி போனவன் உங்களுக்கே வந்து நிறைய ஆதரவு அப்படிங்கிறது கிடைக்காம பல பிரச்சனையில மாட்டிட்டீங்க. சொல்லவே முடியாத அளவுக்கு பிரச்சனைகள். இந்த குரு 11ஆம் இடத்துக்கு போறதுனால முதல் பெனிஃபிட் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கை தாங்க. கன்னியை பொறுத்தவரையும் திருமண வாழ்க்கையை தக்க வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே போராட்டமா இருக்கு. முதல் திருமணம் சார்ந்த விஷயத்துல நம்ம ஒரு ஜாதகத்தை நேற்று பார்த்துருந்தோம், அவர்கிட்ட ஸ்ட்ராங்கா சொன்னோம், திருமணம் வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது திருமணத்துக்குள்ள போகும்போது ரொம்ப கவனமா போங்க, நல்லா வந்து ஒரு ஹாரோஸ்கோப் மேட்ச் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ரொம்ப வருஷமா பழகுறோம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை, எதா இருந்தாலும் நாங்க கொண்டு போயிடுவோம் மேடம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா நேத்து ஃபோன் பண்ணி என்ன சொல்றாரு, இல்லைங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு, கிரக சேர்க்கைகள்லாம் வீக்கா இருக்கு, கம்மிங் தசாசெல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இல்லை, பார்த்து கவனமா பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ரொம்ப வருஷமா தெரியும், 5 வருஷமா 10 வருஷமா தெரிஞ்சுட்டு இருக்கோம், எங்களுக்கு அவங்களுக்கு நிறைய கருத்துக்கள் ஒற்றுமை இருக்கு, நான் மேக்சிமம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. இன்னைக்கு ஃபோன் பண்ணும்போது அழுகாத குறையா, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, ரெண்டாவது திருமணம் எல்லாரும் முன்னாடியும் நான் வந்து கல்யாணம் பண்ணிட்டேன், இன்னைக்கு என் சம்சாரம் ஒரே வார்த்தை தான், செட் ஆகாது அப்படிங்கிற ஒரே வார்த்தை தான் சொல்றாங்க, வேற எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, கரியரா இல்லை எனக்கு திருமணமா, நீங்க சொல்லுங்க, வாழ்க்கையில எனக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதே கன்னியா ராசி தான், கிரக சேர்க்கைகள் வேற மாதிரி இருந்தது, நிச்சயமாக தசாபுத்தியும் வேற மாதிரி இருந்தது. அதனால அவர்கிட்ட நம்ம ஸ்ட்ராங்கா சொன்னோம். ஆனா இருந்தாலுமே அவர் கேட்கவே இல்லை. இன்னைக்கு சங்கடங்களோட ஸ்ட்ரகிள்ஸையும் வாழ்க்கையில ஃபேஸ் பண்றாங்க. அதனால ரெண்டாவது திருமணத்துக்கு உகந்த காலமான்னு பார்த்து நீங்க கல்யாணம் பண்ணணும். இன்னைக்கு குரு வந்து பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துக்கு போறாரு, உச்ச குருவா இருக்காரு. அதனால ரெண்டாவது திருமணத்துக்கு இது சரியான நேரம். கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னத்துக்கு நிறைய பிரச்சனைகளை கடந்திருக்கீங்க. ஆல்ரெடி பழைய கல்யாணத்திலேயே முதல் கல்யாணத்திலேயே நிறைய கடன் ஏற்பட்டு எல்லாத்தையும் இது பண்ணி கிட்டத்தட்ட மன உளைச்சல் காயலாகி வெளியே வர முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இதெல்லாமே மாறப்போகுதுங்க. பொருளாதாரத்துல ஒரு தலை சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. குரு பார்த்த சனி இனி ராசியை பார்ப்பாரு, எப்படியோ ஒண்ணு முண்டி அடிச்சு முன்னுக்கு வந்துடலாங்கிற ஒரு யோசனையா ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதனால பொருளாதாரத்துல 100 ரூபாய்க்கு எஃபர்ட்ஸ் போடுறேன், 50 ரூபா தான் கிடைக்குது, 20 ரூபா தான் கிடைக்குது, அந்த அளவுக்கு தான் வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி நீங்க என்ன எஃபோர்ட்ஸ் போட்டாலும் அந்த எஃபர்ட்ஸ்க்கு உண்டான பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில அந்த குருவோடைய பயிற்சி மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த ராசிக்கு கொடுக்குதோ இல்லையோ கன்னியா ராசிக்கு குரு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா 11ஆம் இடத்துல உச்சம் பெறக்கூடிய கிரகமாக அவர் இருக்காரு. ஸோ பொருளாதாரத்துல ஒரு தலை சிறந்த யோகத்தையும், வேலையில தொழிலையும் நிறைய அதிரடி மாற்றங்களையும், ரெண்டாவது திருமணத்துக்கு உகந்த காலமாகவும், காதலிச்சுட்டு இருக்கோம் பெற்றோர் சம்மதத்தோட கல்யாணம் பண்ணலான்னு ரொம்ப வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்களும், ஏன்னா கன்னியை பொறுத்தவரையும் அவ்வளவு சீக்கிரம் கல்யாணம் ஆகவே ஆகாது. கிட்டத்தட்ட 29 30 எல்லாமே கிராஸ் பண்ணணும்னு நிறைய பேரை நம்ம பார்க்க முடியும். அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா மகரத்திலிருந்து கன்னியா ராசி கன்னியா லக்னம் மகரத்திலிருந்து சனி பார்த்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எழுதி கொடுத்துடலாம் ஸ்ட்ராங்கா. சின்ன வயசுல யோகம் வந்தா டக்குன்னு பண்ணுங்க, இல்லைன்னா லேட் ஆகும். 30 நிச்சயமா தொடும் அப்படிங்கிறத நம்ம எழுதி கொடுத்துடலாம். மகரத்துல பார்க்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே இன்னைக்கு கல்யாண யோகம் பிராப்தம் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கு. குரு வந்து பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்த பாக்குறாரு, 7ஆம் வீட்டை பாக்குறாரு. திருமண வாழ்க்கை எல்லாமே சந்தோஷமாவும் மகிழ்ச்சிகள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுவே பிறந்த கால ஜாதகத்தை கூட நீங்க வந்து ஒப்பிட்டு பார்க்க கூடாது. ஏன்னா 1971ல பிறந்திருந்தீங்கன்னா இங்க ராகு இருக்கும், 1989ல பிறந்திருந்தீங்கன்னா இங்க கேது இருக்கும். அப்ப இந்த பலன்கள் சுத்தமாக மாறிடும். அப்ப எதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா பிறந்த கால ஜாதகம் மட்டும்தான் 100%. இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது ஒரு 20-30 தான் உங்களுடைய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பலன்கள் பிரதிபலிக்கும். ஸோ தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே தான் 100% பலன். ஸோ நீங்க தனிப்பட்ட ஜாதகத்தை ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.